நீங்கள் இப்போ மாவீரன் போட்டுறதும் மாவீரன் போட்டுறதும் நீங்கள் ஒரு பதிவு போட்டீங்கன்னா போதுமா? மாவீரர்களை போட்டுறதாயிடுமா? புரியுதா? மாவீரர்கள் உங்களுக்கெல்லாம் மேலானவர்கள். நீங்கள் எந்த பதவி எந்த அதிகாரம் அடையாம நீங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கட்சி நடத்தி போட்டு விஜய் கட்சி நடத்திடட்டும், சவால் நாங்கள் விடுறோம். கட்சி நடத்திடுங்க அஞ்சு வருஷம். அதிகார வர்க்கத்துக்கு கட்சி நடத்துவீங்களா? அதிகார வர்க்கத்துக்கு உங்களால் கூனி குறுக்காம பேச முடியுமா? இனப்படுகொலையாளர்களை இனப்படுகொலையாளர்கள்னு சொல்லட்டும். இங்கே உள்ள மற்ற அனைத்து விஷயங்களுக்காக பேசட்டும். வடவர் ஆதிக்கத்தை பேசட்டும், மார்வாடி ஆதிக்கத்தை பே எல்லாருக்கும் விஜயம் பிடிக்கும், அஜித்தையும் பிடிக்கும், எல்லாம் தான் திரையத்தில் சின்ன பிள்ளைங்க அப்படி தான் வளருது.
ஆமா, அது ஒரு சினிமா.
இன்னொன்று தமிழ் சமூகம் அப்படி தான் வளர்க்கப்பட்டிருக்கு. நாளை பின்ன வந்து விஜய் வந்து இந்த களத்தில் நின்று மக்களுக்காக நின்னா மகிழ்ச்சி தான். ஆனால் நிற்பாரான்றது கேள்விக்குறி. நின்றா சந்தோஷம்.
கேள்விக்குறியா கேள்விக்குறியா.
தமிழ்நாட்டு அரசியல்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை நாங்கள் ஒரு கோமாளியை பார்க்குறோம்னு சொன்னோம். யூடியூப் படம் நடத்துறீங்க, வேற ஏதாவது நடத்திட்டு போகலாம், விபச்சாரம் நடத்துகிறா அயோக்கிய பெருளா. அவர் என்ன சொன்னார்? அது லிப்பு லிப்பு முத்தம் கொடுக்குறாருன்னு ஒருத்தர் சொல்றாப்புல. அது அதெல்லாம் அயோக்கியத்தனமா இருக்கு. அது எப்படின்னு கேட்கும். ஒரு நீயா நானா நிகழ்ச்சியில சொல்றாங்க, நான் அவரோட ஒரு அவரோட வாழ்ந்துட்டா போதும், இந்த விவாத நிகழ்ச்சியில் நான் அவரோட ஒரு முத்தம் கொடுத்துட்டா போதும், திருமணம் ஆன பொண்ணே சொல்லுது, நான் அவரோட ஒரு நாள் வாழ்ந்துட்டா போதும்.
Kalaikkoodam இன்றைய நேரலையில் ஒரு சிறப்பு நேர்காணல். மரியாதைக்குரிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் அண்ணன் புலேந்திரன் முருகானந்தம் அவர்களுடன் சந்திக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த தமிழக வெற்றிக் கழகம் துவங்கிய காலத்திலிருந்தே இருவருக்குமான கட்சி பெயர் தொடங்கி பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கிறதா ஐயா?
பார்ட்டி அது அது நம்ம கட்சி தொடங்கி பதினாலு ஆண்டுகள் பூர்த்தி செஞ்சு இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கு.
டிவிகேங்கிற அந்த ஆங்கில கட்சி.
அவங்க இப்போ சென்ற ஆண்டு தான் கட்சி தொடங்கினாங்க திரு விஜய் அவர்கள். அதை அவங்க தான் பார்த்துருக்கணும். அதை ஏற்கனவே தொடங்கி இந்த பேரில் இருக்கிறாங்க அப்படின்ற பேரில் அவங்க அதை பார்த்துருக்கணும். அது அவங்க செஞ்ச பெரிய ஒரு வரலாற்று பிழை அந்த டிவிக்கேன்னு வச்சது. அது இருந்தாலும் அண்ணன் பெருந்தன்மையாக சரி நம்ம அதை கடந்து போவோம், அதை அவங்க சரி பண்ணியிருக்கணும், பரவாயில்ல ஒரு தமிழர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. அப்படி ஒரு வேளை வரும்போது யாருக்கு டிவிக்கேன்னு ஒரு போட்டி வரும்போது நம்ம நீதிமன்றத்தில் பார்த்துக்கலாம், தேர்தல் ஆணையத்தில் இப்போ நம்ம பார்த்துக்குறோம் அப்படின்ற முடிவுக்கு தலைமை வந்துருச்சு. அதனால் அதை ஒரு பிரச்சனையை அவங்க தான் பெருசாக எழுதுனாங்க, நம்ம அதை பெருசாக இது பண்ண.
இப்ப தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி இரண்டிற்குமான வேறுபாடு என்ன, வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத வந்து இளைஞர்கள் கேட்க.
அது இந்த இந்த ஒப்பீடு ரொம்ப தவறானது. இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்குமான ஒப்பீடு வந்து அது வந்து மலைக்கும் மடுவுக்குமான ஒப்பீடு. ஏன்னா அது கிட்டத்தட்ட தன்னோட இந்த ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசில் அண்ணனுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டு ஆண்டு காலம் அரசியல் வாழ்க்கை, போராட்ட வாழ்க்கை. அவர் கிட்டத்தட்ட அஞ்சாம் வகுப்பு படித்ததுலேருந்தே களத்தில் நிற்கிற ஒரு மனிதர். அவர் அவர் செல்லாத, அவர் வாங்காத வழக்கு கிடையாது. கிட்டத்தட்ட அவர் போகாத சிறை கிடையாது. அவர் போக அவர் மேலே வழக்கு இல்லாத நீதிமன்றங்கள் தமிழ்நாட்டில் கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து இந்த மக்களுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்து ஓடுற மனிதன். அது அது அவர் வந்து அதே மாதிரி மக்கள் பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினராக மூணு தடவை ஆறு தடவை நின்று தேர்தலில் நின்று மூணு தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் சட்டமன்றத்தில் செஞ்ச வரலாற்று ப பதிவுகளும் அவர் செஞ்ச சாதனைகளும் எவருமே எட்டி பிடிக்க முடியாத ஒன்று.
அதனால அதே மாதிரி தான் அவரோட கட்சியும். அவர் கட்சி தமிழ்நாட்டில் வந்து இந்த இந்த சமகாலத்தில் ஐயப்பன் கோயிலில் அந்த சாந்தவேல்னு அந்த அந்த சுடுதண்ணி ஊற்றி கொண்டாங்களே தமிழனை, அதுக்காக போராட்டமாக இருக்கட்டும். அதே மாதிரி ஆந்திராவில் தமிழர்கள் அந்த இருபது பேரை காக்கக்குருவி மாதிரி துப்பாக்கியில் சுட்டு கொன்னோன்னே கேட்க நாதியத்தை என்ன யார் என்ன செய்ய போகிறான்னு சொல்லி தமிழ்நாட்டு பக்கத்துலேயே ஆந்திரா ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான பார்டர்லேயே வச்ச ஆந்திர பகுதியில் அந்த வனத்துறை சுட்டு கொன்னுச்சு. அப்போ வழக்கம் போல் எல்லாம் கடந்து போயிடுவாங்க. ஏன்னா ரெண்டு லட்சம் பேர் செத்தப்பவே வேடிக்கை பார்த்தேன். ஏன்னா இது என்னத்தை கிழிக்கும் போது இது ஒன்றும் செய்யாதுங்கிற தைரியத்தில் தான் அங்கே உள்ள தெலுங்கு அந்த அதிகார வர்க்கம், அங்கே உள்ள அந்த ஆந்திர அரசு, சந்திரபாபு நாயுடு அரசு அன்னைக்கு சுட்டு கொன்னுச்சு. ஆனால் அவருக்கு தெரியாத வேல்முருகன் ஒரு மனுஷன் வருவார் களத்துக்குன்னு சொல்லி அன்னைக்கு பாமகல இருந்தார். அண்ணன் வந்து அன்னைக்கு தளபதியாக இருந்து எவ்வளவோ முறையிடுறாரு. அவர் முறையிட கேட்கல, ரொம்ப நொந்து தான் அதில் ஏற்படுற முரண்பாடு, அதில் ஏற்படுற விரிசல் தான் பெருசாகி தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடக்கத்துக்கான அந்த அப்படி ஒரு வாய்ப்பை இயற்கை வந்து அண்ணனுக்கு அதை கொடுத்துச்சு. அதனால அப்போ அப்படி ஒரு போராட்டங்களை செஞ்சு நின்ற ஒரு மனிதர், அப்படி ஒரு கட்சி, அவர் அவரை பின்பற்றி இருக்க தொண்டர்களும் நிர்வாகிகளுமே அப்படிப்பட்ட போராட்டம், வழக்கு, ஆர்ப்பாட்டங்கள், மக்களுக்காக சிறைக்கு செல்றது, எந்த நேரம் எல்லா போராட்டமும் இருந்தாலும் சரி. குறிப்பாக உதாரணத்துக்கு சொல்கிறேன், இங்கே உள்ள காவிரி பிரச்சனை, முல்லை பெரியாறு, இந்த கேரளாவில் தமிழர்கள் சார்ந்தவர்களை சுட்டுக் கொன்னப்போ அதே மாதிரி தான் யாருமே பேசலை. அதே மாதிரி இருபது தமிழர்களை சுட்டுக் கொன்னப்போ தீர்வு என்னன்னா அதுக்கான போராட்டங்களை முன்னெடுத்து ஏனைய ஜனநாயக சக்திகளை ஒன்று திரட்டி தலைநகரை அதிர்ற அளவுக்கான போராட்டங்களை பண்ணி அதில் ஒரு கள போராளி வினோத்னு ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சியோட ஒரு இளம் வளர்ந்து வந்த ஒரு போராளி, ஒரு தொண்டன், அந்த அவர் மின்சார ரயிலில் அவர் வந்து அந்த பட்டு இறந்தது. அதுக்கு பிற்பாடு அங்கே இப்போ நம்ம இப்போ சுங்கச்சாவடி போராட்டம் பார்த்துருப்பீங்க, காவிரி போராட்டம் பார்த்துருப்பீங்க, ஸ்டெர்லைட் போராட்டம் பார்த்துருப்பீங்க, கன்னியாகுமரியில் கனிம வள கொள்ளைக்கு எதிரான போராட்டம் பார்த்துருப்பீங்க, ராமநாதபுரத்தில் கச்சத்தீவு போராட்டம், மீனவர்கள் பாதிக்கப்படுற போராட்டம், அதே மாதிரி இங்கே ஒவ்வொரு மாவட்டங்களிலுமே இப்போ தேனியில் நியூட்ரினோ, மதுரையில் டங்ஸ்டன் உள்ளிட்ட போராட்டங்கள், அதுக்கு முந்தைய சிவகங்கை, ராமநாதபுரம் மண்ணின் மன நலன் சார்ந்து அதே மாதிரி மாமல்லர் மருதுபாண்டியர்களுக்கு செலவச்ச அந்த ரத்த கையெழுத்துலான அந்த ரத்த கையெழுத்து தொடங்கி வச்சு அந்த போராட்டத்தை அண்ணனை பண்ணி அவரும் கையெழுத்திட்டு அது சட்டமன்றத்திலையும் பேசி மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலையை திறந்து வச்சதாக இருக்கட்டும். அதே மாதிரி கர்நாடகத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல காவிரி காவிரி உரிமை கேட்டு மக்கள் அங்கே தமிழர்களை வந்து நம்ம இங்கே போராடிய போது அங்கே கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகி தமிழர்களோட வணிக நிறுவனங்கள் தொண்ணூற்றி ஆறு காலகட்டம் மாதிரியே உருவாக்குறதுக்கான அனைத்து முயற்சியும் அங்கே இருக்க கன்னட வேதிய கும்பல், அங்கே இருக்க கன்னட வெறியர்கள் அந்த வேலையை செஞ்சப்ப அவங்களுக்கு பதிலடி கொடுக்குற வகையில் இங்கே ஒரு எதிர்வினையை இங்கே ஜனநாயக வழியில் ஆற்றி அது அந்த அவ்வளோ பெரிய அந்த அந்த தீவிரவாத கும்பலோட கன்னட தீவிரவாத கும்பல்னே அவங்கள சொல்லலாம், அவங்களோட அந்த அந்த கன்னட வெறியாட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சதாக இருக்கட்டும்.
இல்ல
அதே மாதிரி இங்கே இப்போ இந்த கமல் இப்போ இந்த இப்போ வந்த இப்போ கமல் வந்தார்.
புரியுது. இப்ப விஜய் அவர்களுக்கும் அண்ணனுக்குமான வித்தியாசத்துல அண்ணன் ஒரு மிகப்பெரிய நாற்பது ஆண்டு கால அரசியல் போராளி அப்படிங்கிறத முன்வைக்கிறீங்க. அனைத்து தளத்திலையும் இந்த தமிழுக்கான உரிமைக்கான பிரச்சனையில அண்ணன் வேல்முருகன் இருந்திருக்கிறாங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதை போன்று விஜய் களத்தில் இருந்திருக்காரா இல்லையா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து.
அல்ல, அதை தான் கேட்குறேன். அவர் எதில் இருந்திருக்காரு? ஏதாச்சும் ஒன்று இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், எடுத்து போடுங்க. ஏதாச்சும் ஒன்று பேசியிருக்காரு, ஆந்திராவில் சுட்டுக் கொன்னதுக்கு பேசியிருக்காரு, சாந்தவேல் ஒரு மலையா ஒரு தமிழ் நம்ம ஐ ஐயப்பன் கோயிலில் சுடுதண்ணி ஊற்றி கொன்றதுக்கு பேசியிருக்காரு. இல்லை இங்கே கர்நாடகாவில் இப்போ சமீபத்தில் இப்போ கண்ணுக்கு முன்னாடி ச சமகாலத்தில் இந்த ஒரு வாரமாக பற்றிக்கிட்டு எரியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நடந்தது மாதிரி கலவரம் நடக்கும், தமிழர்கள் ரத்த இங்கே பெங்களூரில் வாழ்கிற தமிழர்களோட ரத்த ஆறு இப்போ கர்நாடகாவில் கன்னட மண்ணில் ஓடும், எந்த மாநிலத்துக்காரனும் இனிமேல் கர்நாடகத்துக்குள்ள கால் வைக்கக்கூடாது, தொண்ணூற்றி ஒன்று வரலாறு மறுபடியும் திரும்பும்னு எங்களை எப்படி வெட்டி சாச்சு கொண்டு கொலையத்து எங்கள் தாலியத்து மொத்தமாக எங்கள் பொருளாதாரத்தை சுரண்டி ரெண்டு லட்சம் தமிழர்களை அகதி அன்னைக்கு இருக்க கன்னட வேதி கும்பல் வெறி கும்பல் அமைச்சிச்சு. இதே மாதிரி சவால் விட்டுருக்கான். இதுக்கு அவர் பேசுனது என்ன? முல்லை பெரியாருக்கு விஜயோட ஸ்டாண்ட் என்ன? முல்லை பெரியார் குறித்தான படங்கள் வந்துச்சு, அதுக்கு அவரோட ஸ்டாண்ட் என்ன? இப்போ மோகன்லால் பிருத்திவிராஜ் இருக்க இது இப்போ ஒரு படம் வந்துச்சு, அந்த அதுக்கு அவரோட பதில் என்ன?
அவர்
இல்லை விடுதலை புலிகள் மீதான குறித்து அவங்கள கொச்சையா நீங்கள் இப்போ மாவீரன் போட்டுறதும் மாவீரன் போட்டுறதும் நீங்கள் ஒரு பதிவு போட்டீங்கன்னா போதுமா? மாவீரர்களை போட்டுறதாயிடுமா? புரியுதா? மாவீரர்கள் உங்களுக்கெல்லாம் மேலானவர்கள். அவங்க உடம்புல வெடிகுண்டை கட்டிட்டு குதிச்ச ஒரு இனம் எவருக்கு அடிமை? ஒட்டுமொத்த சர்வதேசமும் நின்று வெள்ளக்கொடி காட்டிட மாட்டாரா பிரபாகரன்? பிரபாகரன் சரணடைஞ்ச மாட்டாரா? விடுதலை புலிகள் தமிழீழ விடுதலை கோரிக்கையை கைவிட மாட்டாங்களான்னு ஒட்டுமொத்த சர்வதேசமும் ஐநா சபையும் அமெரிக்க வல்லாதிக்கம் வல்லாதிக்கமும் இந்தியா உள்ளிட்ட இந்த தெற்காசியாவில் இருக்க அனைத்து வல்லாதிக்கமும் எதிர்பார்த்து காத்திருக்கிற சூழல்ல அவங்களோட அந்த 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 கணக்கையெல்லாம் பொய்யாக்கி நாங்கள் ஆயுதங்களை மௌனிக்கிறோம், எங்களோட விடுதலை போராட்டத்தை விடலை, எங்களோட கோரிக்கையை நாங்கள் கைவிடலைன்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு விடுதலை இயக்கம். நீங்கள் மாவீரன் போட்டோன்னு பதிவு போட்டால் போதுமா? இங்கே மாவீரர்கள் தியாகிகளை போற்றுவோன்றீங்க மே பதினெட்டுக்கு அங்கே மாவீரர்களை போற்றுவோம் உங்களால் பதிவு சொல்ல முடியுமா? இனப்படுகொலை மஹிந்த ராஜபக்ச ஒரு இனப்படுகொலையாளர்னு விஜயனால சொல்ல முடியுமா? கட்சி அரசியலுக்கு வந்துட்டீங்க, அரசியலுக்கு வந்தால் பேசணுமே கிடையாதுங்க. நான் ஒன்று சொல்கிறேன், விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்போதான் வந்தார், இனிமேல் பேசிடுவாரு கிடையாது. நீ ஒரு தமிழனாலே போதும். இதே மாதிரி நாகப்பட்டினத்தில் போராட்டம் பண்ணி இலங்கைங்கிற ஒரு நாடு வந்து வரைபடத்திலே இல்லாமல் போயிடும்னு சொல்லி இதே விஜய் சொன்னார். நாங்கள் விஜய் இப்போ நாங்கள் மனதார வரவேற்கிறோம். அப்படி செஞ்சால் பேசுனா மஹிந்த ராஜபக்சே சொல்லட்டும், சரத் பொன்சேகாவை சொல்லட்டும், இனப்படுகொலையாளர்களை இனப்படுகொலையாளர்கள்னு சொல்லட்டும், இங்கே உள்ள மற்ற அனைத்து விஷயங்களுக்காக பேசட்டும், வடவர் ஆதிக்கத்தை பேசட்டும், மார்வாடி ஆதிக்கத்தை பேசட்டும்.
அப்ப அவர் கட்சி ஆரம்பிச்சு இந்த ஒன்றரை ஆண்டுகள்ல தமிழ் தேசியம் சார்ந்து, தமிழ் ஈழ விடுத விடுதலைகளை சார்ந்து, தமிழ் ஈழத்தை சார்ந்து விஜய் எந்த ஒரு அறிக்கையும் அவருக்கான செயல்பாட்டையும் களத்துல அவர் செய்யலைன்னு குற்றம் சாட்டுறாங்க.
இல்லை, அவர் களத்தில் எதுவுமே செய்யலை. அவர் வந்து இப்போ அந்த அந்த மாநாடு போட்டாங்க, மாநாட்டில் இப்போ அந்த மாவீரர் நாளுக்கு மாவீரன் போட்டுருன்னு ஒரு பதிவு போட்டார்.
எதுவுமே
அது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தான். திரைத்துறையில் இருக்கிறவர், அதிகமான வெளிச்சம் கொண்ட ஒரு மனிதர் இந்த மாதிரி ஒரு பதிவு போடும்போது
இனி இனி அவர் கள அரசியலுக்கு வருவார்னு நினைக்கிறீங்களா?
கள அரசியலுக்கு வந்தால் தான் நீடித்து நிலைக்க முடியும். அது அவர் அவர் கட்சி இருக்கிறத பொறுத்து இருக்கு. அவர் எதுவுமே கள போராட்டத்துக்கு வராமல்
சினி சினிமாவிலிருந்து வருபவர்களை தமிழக வாழ்வுரிமை கட்சி எதன் அடிப்படையில் பார்க்கிறது?
சினிமாவிலேருந்து வர்றவங்களை எப்படி பார்க்கணும்னா, யார் வேணாலும் சினிமாவிலேருந்து வரலாம். கர போ கள போராளிகளாக வந்தால் மகிழ்ச்சி தான். சினிமாவிலேருந்து வந்து எத்தனையோ இப்போ போராளிகள் இன்றைக்கி இப்போ சர்வதேச அரசியலில் எத்தனையோ பேர் இருக்கான். சினிமாவில் இருக்கவன், விளையாட்டுத்துறையில் இருக்கிறவன், அப்படி இப்போ இம்ரான் கான்லாம் அங்கே போய் இப்போ பாகிஸ்தானில் இருந்தவர்லாம் வந்து விளையாட்டுத்துறையில் இருந்தவர் தான். அவங்க வந்து அதுக்கான மக்கள் மக்களோட அன்பை வென்றெடுத்து அந்த மக்களுக்காக நின்று வென்ற போராளிகள், தலைமைகள் இந்த மாதிரி சினிமா, விளையாட்டுத்துறை இப்படி இருந்து ஜெயிச்சவங்களாம் இருக்கிறாங்க. நீங்களும் அந்த மாதிரி வாங்க. அந்த பா-, பாப் மார்லே உள்ளிட்ட மைக்கேல் ஜாக்சன் உள்ளிட்ட இவங்கெல்லாம் ம-, மக்கள் அன்பை சம்பாதிச்சு வென்றெடுத்தவங்க தான். இன்றைக்கி இருக்க சமீபத்தில் வந்திருக்கான தம்பி வேடன், ஒரு, ஒரு ஈழத்தமிழ் ஈழத்தாய்க்கும் ஒரு மலையாளிக்கும் ஒரு ம-, மலையாள தகப்பனாருக்கும் பிறந்த அந்த பிள்ளை இன்னைக்கு அவன் வந்து அப்படியே நான் இன்னைக்கு ராவண காவியம்னு ஒன்று பாட போகிறேன், ராவணன் குறித்து நான் பாடும்போது என்னை வெடி வச்சு கூட கொல்லலாம் அங்கே இருக்க அதிகார வர்க்கம்னு சொல்லி சொல்கிறான். அந்த ஏன்னா அவன் அவன் உலகத்தின் விடுதலையை நேசிக்கிறான். ஒரு ஒடுக்கப்பட்ட உலகம் முழுவதும் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற மக்களை நேசிக்கிற ஒரு சேகுவாராவா உருவாகி வரான். அந்த மாதிரி பேசுங்க.
அப்ப நாங்க இதை இப்படி எடுத்துக்கலாமா? ஒரு வேடன் என்கின்றவர் இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை கூட விஜயிடம் தைரியமாக இந்த ஆதிக்க அரசாங்கத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆளுமை இல்லை, பேச மாட்டார்.
பேச மாட்டாரு, நீங்க பேச மாட்டாரு. இதுதான் உண்மை. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறங்க. இங்க இருக்கிற ஜி குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன், ஏஆர் ரஹ்மான் இருக்கிற ஒரு துணிச்சல், ஜி we Prakash இருக்க ஒரு துணிச்சல், இன்னைக்கு திரைப்படத்துறையில இருந்தாலும் இப்ப, இப்ப, ரஜினியை மேடையில வச்சுக்கிட்டே நீ மொ-, நீ தமிழனா இல்லைன்னா நீ செத்துரோட அழிஞ்சு போயிடுவாய்டா, இங்க இருந்து தமிழன் தமிழன் சொல்லி ஏ-, எவனை ஏமாத்துறவனை நம்பாடான்னு காவேரிக்கு நடந்த போராட்டத்துல ச-, ரஜினிகாந்தை மேடையில வச்சுக்கிட்டே பேசின சத்யராஜ் உள்ளிட்டோர் அவங்களெல்லாம் ஒப்பிடும்போது எதுவுமே இல்லாதவர்கள் பார்த்தா சூர்யா சூர்யா இன்னைக்கு சூர்யா செய்யாத நற்பணிகளை அகர ஃபவுண்டேஷன் மூலமா, உலக பவு-, உ-, உழவர் ஃபவுண்டேஷன் மூலமா அவர் கார்த்தி சிவகுமார் பையன் அவர் செய்யாத ந-, நற்பணிகளா? நீங்க எத்தனை வருஷமா நற்பணிகள் செய்றீங்க? அதை பேசுவோம், கேளுங்க.
அப்படி அப்படி இருக்கும்போதும் இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட பல லட்ச இளைஞர்கள் வந்து விஜயின் மீது இந்த அளவிற்கு மோகமாக இருக்கிறார்களே, அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன
இல்லை, அது இப்போ எனக்கு தான் விஜய் பிடிக்கும், அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ எனக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும், பார்க்குறவங்களுக்கு பிடிக்கும்.
ஆமா
வீட்டுக்கு வீடு விஜயை பிடிக்காதவங்களாம் இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் விஜயும் பிடிக்கும், அஜித்தையும் பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும். திரைத்துறை சின்ன பிள்ளைலேருந்து அப்படி தான் வளர்றோம்.
ஆமா, அது ஒரு சினிமா
இன்னொன்று தமிழ் சமூகம் அப்படி தான் வளர்க்கப்பட்டிருக்கு. இது வந்து இளவெடுத்து போய் இது வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து எம்ஜிஆர் இந்த பச்சை ஊற்றி தர்றது அது ஏன்னா அந்த வளர்க்கப்பட்டு நம்மளை இப்போ இந்த அதிகார வர்க்கம் என்ன செய்யும், யாருக்காச்சும் ஒரு அடிமையாக இருக்கணும், ஒன்று சினிமாவுக்கு இருக்கணும், இல்லைன்னா போதைக்கு இருக்கணும், எதுக்காச்சும் ஒன்று இருக்கணும். அப்போ தான் நீ விடுதலையை பற்றி, முழக்கத்தை பற்றி, உரிமையை பற்றிலாம் நீ சிந்திக்க மாட்டேன். எங்கேயாச்சும் ரசிகர் மன்றத்துக்கு பாலாபிஷேகம் பண்ணுறதுக்கு, ரசிகர் மன்ற போர்டு வைக்கிறதுக்கு எங்கேயாவது தடை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை.
ரசிகர் மன்றத்துக்கு போர்டு வைக்கிறது, நான் ந-, நடிகரோட கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது, அந்த தி-, திரையரங்குகளில் கொண்டாட்டம் பண்ணுறது, திரையரங்க ஸ்க்ரீனை கிழிக்கிறது, அந்த சீட்டை கிழிச்சு போடுறது, இதுக்கெல்லாம் எங்கேயா தடை இருக்கா? அரசாங்கம் தடை விதிக்காது. ஆனால் நீங்கள் ஒரு போராட்டத்துக்கு அனுமதிக்கிறவங்க தடை விதிக்கும். அப்போ இங்கே இருக்கிற இளைஞர் கூட்டத்தை, தமிழ் சமூகத்தை ரசிகர்களாக வச்சுக்கிறதா ஆட்சியாளர்கள் விரும்புகிறான். அதுக்கு இந்த மாதிரி திரைப்பட நடிகர்கள் பயன்படுறாங்க. அது விஜயா வரும்போது நல்லா இருந்தா சந்தோஷம் அப்படின்ற நமக்கு ஒரு நப்பாசை இருக்கும்ல. இப்போ எம்ஜிஆர் விடுதலை புலிகள், எம்ஜிஆர் வந்து ஒரு திரைப்பட நடிகர் தான், அவர் வந்து ஒரு மலையாளி தான். ஆனாலும் எதுக்கு இன்னைக்கு கொண்டாடப்படுறாரு? அவர் செஞ்ச வேலைகள், ஆ, அப்புறம் தமிழீழ விடுதலை புலிகளுக்கான ஆதரவு, பிரபாகரன் சொந்த மகனாவே தலைவர் அவர் கொண்டாடினது, இந்திய ராணுவத்தோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலகட்டம் தொடங்கி அந்த ரெண்டு வருஷம் இந்திய ராணுவம் சிங்கள பௌத்த பேரினவாதம் அங்கே மோதும் போதும் அந்த சூழலில் கூட இந்திய தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக அவர் உறுதியாக நின்றது அப்படின்னு நிறைய வேலைகளை அவர் செஞ்சார். அதே மாதிரி நாளை பின்ன வந்து விஜய் வந்து இந்த களத்துல நின்று மக்களுக்காக நின்னா மகிழ்ச்சி தான். ஆனால் நிப்பாரான்றது கேள்விக்குறி. நின்றா சந்தோஷம்.
கேள்விக்குறியா கேள்விக்குறியா மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கக்கூடியது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து விஜயை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். அவர் வந்து படித்த மாணவர்களுக்கு பரிசு கொடுத்ததில் வந்து ஒரு ஒரு செயல்களை செய்கிறார், இது வந்து கலாச்சார சீர்கேடு அப்படின்னு வந்து அண்ணன் விமர்சனம் செஞ்சிருக்கிறதா நம்ம வந்து இணையதளங்கள்லையும் பேசு பொருளா இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்தாக என்ன, கட்சியினுடைய கருத்தாக, உங்களுடைய கருத்தாக என்ன?
இது எல்லாரோட கருத்து தான். இது என்னன்னா, அண்ணா அண்ணா வந்து சொன்னது எந்த அடிப்படையில் சொன்னாருன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நீ நல்லா பாருங்க, ஒரு குழந்தை பத்தாவது படிக்குது, பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைங்க அடுத்து கல்லூரி போகணும், அதுக்கு அடுத்து அதுக்கு திருமணம் இருக்குது. இந்த மாதிரி குழந்தைகள் வந்து பெண் குழந்தைங்களை பொது மேடையில் தாய் தகப்பனுக்கு முன்னாடியே கட்டிப்பிடிக்கிறது. அவர் எந்த அடிப்படையில் முத்தம்னு சொன்னார்னா, இப்போ ஒரு சிலர் விமர்சனம்ங்கிற பேரில், ஏன்னா எப்படா சறுக்கும் இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இங்கே ரொம்ப பேர் காத்துக்கிட்டு இருந்தான். ஏன்னா அண்ணன் என்ன சொல்லிட்டாரு, விஜய் வந்து ஒரு திரைப்பட நடிகராக இருந்தாலும் பொதுவாக அவங்களுக்கு தெரியும் திரைப்படத்துறையில் இந்த சமூகம் இந்த சமூகத்துக்கு எதிராக இருக்க அனைத்து விஷயங்களையும் எதிர்க்கிறதுல அண்ணன் உறுதியாக இருப்பார்.
புரியுது.
எல்லாமே அந்த புரிதல் இல்லாத தம்பிங்கெல்லாம் ஒரு காலத்தில் கத்தி படம் விஜய்க்காக எதிர்க்கிறாருன்னு நினைச்சாங்க. கத்தி படத்தை எதிர்த்தது லைக்காவுக்காக. லைக்கா யார்? சுபாஸ்கரன். சுபாஸ்கரன் யார்? மஹிந்த ராஜபக்சேவோட கூட்டாளி. அவனோட காசு இங்கே புழங்குது. அப்போ அவன் இங்கே கொண்டாந்து முதலீடு பண்ணுறான், அவன் அலுவலகம் போடுறான். லை லைக்கா சுபாஸ்கரன் அலுவலகம் வைக்கிறது ஒன்று தான், மஹிந்த ராஜபக்சே அலுவலகம் வைக்கிறது ஒன்று தான். நீ லைக்கா சுபாஸ்கரனை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு நீ மஹிந்த ராஜபக்சே பகைவன் சொல்ல முடியாது. அவர் அந்த அடிப்படையில் தான் கத்தி படத்தை அண்ணன் எதிர்த்தாரு, உறுதியாக எதிர்த்தார். இன்னைக்கு வரைக்கும் உறுதியாக நிற்கிறார் லைக்காவோட எதிர்ப்புல உறுதியாக இருக்கான். ஆனால் நீ அது அது புரிதல் இல்லாத தம்பிங்க வந்து லைக் கத்தி எதிர்த்தாரு அந்த அடிப்படையில் பேசிட்டு இன்னைக்கு வந்து ஒரு அவதூறான சொற்களை அது இந்த சிண்டு முடிகிற வேலையை செய்கிறது மாதிரி சில வேலைகளை செஞ்சுருக்காங்க. அது என்னன்னா ஒன்றும் இல்லை, பிக் பாஸ் நாங்கள் ஒரு நேர்வழி வச்சு ஏற்கனவே பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி, கமல்ஹாசன் இருக்கிறாரு, எந்த நடிகரோ தொடங்கி வைக்கிறாரு. அந்த படுக்கை காட்சியெல்லாம் பார்த்துருப்போம். பத்து மணி பதினொன்று மணிக்கு மேலெல்லாம் பார்த்தா அது ரொம்ப அந்தரங்கமாக பேசுறது வைக்கிறது.
ஆமா, தவ-, தவறான விஷயம்,
அந்த அதில் வந்து கமல்ஹாசன் பிள்ளை தன் பிள்ளைகளை இருக்க வைப்பாரா?
தவறு இருக்க செய்ய மாட்டோம்.
இருக்க வைப்பாரா? அண்ணன் மரியாதைக்குரிய விஜய் சேதுபதி அவர் தன்னோட பிள்ளைகளை பிக் பாஸ்ல நடிக்க அனுமதிப்பாரா? அனுமதிக்க மாட்டார்.
அனுமதிக்க அனுமதி
இதே மாதிரிதான் மேடைகள்ல இப்ப நம்ம இப்ப நமிதா ஆடுனா பாக்குறோம், வேற நடிகர்கள் ஆடுனா பாக்குறோம், அது நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா கோவம் வருமா வராதா?
கட்டாயம் கட்டாயம்.
அண்ணன் எந்த அடிப்படையில சொன்னாருன்னா, இந்த மாதிரி பிள்ளைகளை வந்து நீங்க சமூகம் சார்ந்து அக்கறையோடு இருக்கிற அந்த மாதிரி, ஏன்னா இந்த அடுத்த அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய ஒரு நிகழ்வு. போர் நடக்கும்போது சரத் பொன்சேகா ஒரு வார்த்தை சொன்னான், அங்கே இருந்த இராணுவ தளபதி ஒரு வார்த்தை சொன்னான், தமிழ்நாட்டு அரசியல்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை நாங்கள் ஒரு கோமாளியை பார்க்குறோம்னு சொன்னான். ஏன்னா இப்படி இருந்தா கோமாளியை தான் பார்ப்பான். அன்னைக்கு அவ அவ்வளவு பெரிய படுகொலை பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அது தொடருது. இது தொடரக்கூடாதுன்னு அண்ணன் விரும்புறாரு. நீங்க சமூகத்தை நேசிக்கிற மக்களை பெருசா கொண்டாடுற மக்கள் விழிப்புணர்வு அடையணும், அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும், தமிழ் சமூக உரிமைகளை வென்றெடுக்கணும், வடவர் ஆதிக்கத்திலிருந்து மீளணும், இந்த மொழி ஒட்டுமொத்தமாக சிதைக்கப்படும் போது இதுக்காக நீங்கள் போராடணும், காவிரி முல்லை பெரியாறு போராட்டங்கள் உள்ளிட்ட இந்த தமிழ் சமூகம் பாதிக்கப்படுற இயற்கை வளம் அனைத்து அனைத்துலையுமே பாதிக்கப்படும் போது நீங்கள் களத்தில் வந்து நிற்கணும், அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தை உருவாக்கணும். இது வெறுமனே இல்லாமல் ஒரு சினிமா நடிகராக இருக்கிறாருன்றதுக்காக மட்டுமே நீங்கள் போய் அவர் முத்தம் கொடுக்குறோம்னு சொன்னான்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப அபத்தமான அபத்தமான பேச்சு. யூடியூப் படம் நடத்துறீங்க, வேற ஏதாவது நடத்திட்டு போனா விபச்சாரம் நடத்துறா அயோக்கிய பெருளா. அவர் என்ன சொன்னார்? அது லிப்பு லிப்பு முத்தம் கொடுக்குறாருன்னு ஒருத்தர் சொல்றாப்புல, அது அதெல்லாம் அயோக்கியத்தனமா இருக்கு. அது எப்படின்னு கேள்வி.
ஒரு நீயா நானா நிகழ்ச்சியில சொல்றாங்க, நான் அவரோட ஒரு அவரோட வாழ்ந்துட்டா போதும், இந்த விவாத நிகழ்ச்சியில் நான் அவரோட ஒரு முத்தம் கொடுத்துட்டா போதும், திருமணம் ஆன பொண்ணே சொல்லுது நான் அவரோட ஒரு நாள் வாழ்ந்துட்டா போதும் அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் சமூக சீரழிவு. இதை ஒருத்தனை பார்த்து ஒருத்தன், ஒருத்தனை பார்த்து ஒருத்தன் சொல்லி அதை நூறு பேர் பார்ப்பான், ஆயிரம் பேர் பார்ப்பான், லட்சம் பேர் பார்ப்பான், கோடி பேர் பார்ப்பான். இது நாளைக்கு ஒரு சமூகத்தை சீரழிக்கிற மாதிரி போய் சேரும் அடிப்படையில் தான் அவர் சொன்னார். குழந்தை எடுத்து கொஞ்சுறதை நான் என்ன, அன்னை தெரசாவா, அப்துல் கலாமா, என்ன நீங்க நேரு மாமாவா? இல்லை இல்லை, அதுக்கு நிறைய ஓடணும் சார், அதுக்கு நிறைய ஓடணும். என்ன சூர்யா செய்யாத நம்ம செஞ்சுட்டா சொல்லுங்க, உங்களுக்கு யோசிங்க. நீங்க நாங்க உங்க அரசியலே விமர்சனம் பண்ணாம கடந்து போறோம். சரி வாங்க செய்யுங்க, மக்கள் இருப்பீங்க, என்னதான் செய்யறாருன்னு பார்ப்போம் விஜய் அப்படின்னு ஒரு நமக்கு ஒரு நினப்பு இருக்கு. நீங்க வரும்போதே முதலமைச்சராக தான் வருவீங்க. எங்க ஏங்க வேல்முருகனோட நீங்க ஒப்பிடுறது பெரிய தப்புங்க அண்ணனோட. ஏன் சொல்றேன்னா, எங்க அண்ணன் இப்ப நான் விஜய் இருக்கிறாரு, இப்ப தேர்தலில் நிக்க தான் போறாரு, கிட்டத்தட்ட சிரஞ்சீவி அளவுக்கு அவர் ஓட்டு வாங்குவார். நான் விஜயை குறைச்செல்லாம் மதிப்பிடலை. அவரோட இருக்கிறது வேணா அந்த தளபதிகள் வந்து அது அது வேற நம்ம சொல்ல வேணாம், அது அவங்க உள்கட்சி பிரச்சனை. வே அண்ணன் வேல்முருகன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினராகி அதுக்கு பிற்பாடு இந்த மக்களுக்கான போராட்டம், ஈழ விடுதலை போராட்டம், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை, இந்த மாதிரி விஷயங்களை முரண்பட்டு பாமகவிலிருந்து வெளியேறி தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடங்கி சட்டமன்ற உறுப்பினர் இல்லாமல் எந்த அதிகாரமும் இல்லாமல் வம்பு வழக்கு போராட்ட சிறைன்னு இந்த கட்சியை நடத்த இந்த கட்சியை நடத்தியிருக்காரு. அவர் சிறைக்கு போயிருக்காரு, காலவர் என்ற பட்டினி போராட்டம் சிறையில் இருந்திருக்காரு. அதனால கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கு, அதில் அவர் கண் பார்வை பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்க உங்களை இந்த தேர்தல் நாங்கள் பார்க்குறோம், நீங்க எந்த பதவி எந்த அதிகாரம் அடையாம நீங்க அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கட்சி நடத்தி போட்டு விஜய் கட்சி நடத்திடட்டும், சவால் நாங்கள் விடுறோம். கட்சி நடத்திடுங்க அஞ்சு வருஷம். அதிகார வர்க்கத்தை கட்சி நடத்துவீங்களா? அதிகார வர்க்கத்தை உங்களால் கூனி குறுக்காம பேச முடியுமா? அம்மையார் ஜெயலலிதாவை சந்திச்சப்ப நெஞ்ச நிமித்தி இப்படிதான் சந்திச்சார் அண்ணன், இப்படி கூனி குறுகிட்டு நிக்கல. ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒரு நேர்மையான மனிதன் மீது அவதூறு பரப்பாதீங்க. தமிழ் சமூகத்தின் நலனுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து ஓடிக்கிட்டு இருக்க ஒரு மனுஷன், அவர் மேலே ஈஸியாக அந்த போகிற போக்கில் சாணியை கரைச்சி ஊற்றலாம், போகிற போக்கில் அவதூறை பரப்பிடலாம், என்ன வேணாலும் பேசிடலாம்னு சொல்கிறது. அண்ணனோட இந்த இந்த அந்த திருமண உறவு, அந்த விவாகரத்து, அது குறித்தான காணொலிகளை பகிர்ந்து சந்தோஷம் அடைகிறது, இது எப்படா நடக்கும்னு நேற்று இந்த இந்த காற்று கடந்தது மாரி இது இப்போ அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த தமிழ் தேசிய போராளிகள், இப்போ தமிழ் தேசிய அந்த போலி போராளிகள், சில புரட்சியவாதிகள், இப்போ இந்த யூடியூப்லலாம் ஒரு இந்த புரட்சி பேசுகிற சிலர், அவங்கெல்லாம் வாடகை வாய். இப்போ விஜய் பார்த்துருக்க மாட்டார், அவங்களெல்லாம் பாத்திர மாட்டாரான்னு ரொம்ப பேர் தெரியாம இப்போ நம்ம முகம் பற்றாதா? ஏன்னா ஒரு ஃபெமிலியரான அவர் ஒரு பெரிய ஆள், நாளைக்கு அனைத்து வகையிலையும் உதவுவார், சப்போர்ட் பண்ணுவான்றக்காக வரலாறு தெரிஞ்ச சில தற்குறிகள் கூட, வரலாறு தெரிஞ்ச சில தற்குறிகள் ஆ ஏதாவது நம்ம நக்கி பிழைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனிடமே வந்து நின்றவங்க எல்லாம் எத்தனை பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் அவங்களே வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசுறது வைக்கிறது இந்த வேலைகளை செய்யக்கூடாது, அதை தவிர்க்கணும்.
இப்போ ஆவேசப்படாத. நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் சொன்ன வச்சு இப்போ கடந்த காலத்தில் கத்தி படத்தை வந்து அண்ணன் எதிர்த்தது லைக்கா நிறுவனத்தை எதிர்த்து.
தானே தவிர விஜய் இல்லை. அதே போன்று இரண்டு நாட்களுக்கு முன்பு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து கமலுக்கு ஆதரவாக அந்த கன்னட மொழி சம்பந்தத்தை பேசியதுக்கப்ப இந்த விஜய் இப்ப புதிதாக நடித்திருக்கக்கூடிய ஜனநாயகன் படத்தை இங்க ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொன்னதும் வந்து விஜய்க்காக அல்ல, அதனுடைய ப்ரொடியூசர் கர்நாடகாவை சேர்ந்தவர் என்பதற்காக.
கன்னடம்
அப்ப இதனுடைய இப்ப இந்த ஜன இரண்டு நாட்கள் முன்பு அந்த ஜனநாயகம் இதை பத்தி பேசினாங்க. அப்ப அதையெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு தான் இதை திருத்தி விஜய் ரசிகர்கள் பேசுறாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா?
இல்லை அப்படின்னா அவங்க விஜய் ரசிகர்கள் தங்களை தாங்களே மண்ணள்ளி தலையில போட்டுக்கிற கருத்தா. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அண்ணன் வேல்முருகன் அவர் போராடி பெற்றுத்தர அனைத்து உரிமைகளுமே, அது நீட்டு தொடங்கியா இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், அது சொந்த நீட்டுக்கெலாம் இன்னைக்கு நீட்டு எழுதுகிற குழந்தைங்களுக்கு இன்னைக்கான அந்த வசதி வாய்ப்புகளை செஞ்சு கொடுத்தது, அந்த தாய் தமிழ்நாட்டிலேயே அவங்க எழுதலாம்ங்கிற உரிமைகளை பெற்றுக் கொடுத்தது, அதுக்காக வழக்கு வாங்கினது, அதுக்காக நீதிமன்ற படியேறினது அந்த மனுஷன்.
ம்.
உங்களுக்கு உங்களுக்கு தெரியலை இன்னைக்கு அது. ஏன்னா நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பார்க்கல, நம்ம எங்கே நம்ம தான் திரைமுகத்தில் இருக்கிறோமே. அதனால அவர் என்ன செஞ்சிருக்காருன்றதை பார்த்துட்டு அதை பேசணும். அதே மாதிரி இந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ விஜய் வந்து இந்த விஜய் வந்து இப்போ இந்த கன்னட பிரச்சனைகளை பாருங்க, இப்போ கண்ணுக்கு முன்னாடி தெரியுதுங்க, கண்ணுக்கு முன்னாடி ரத்த ஆறு ஓடுங்கிறான், மன்னிப்பு கேளுன்றான். கர்நாடகா துணை முதலமைச்சர் சொல்றான் மன்னிப்பு கேளுன்றான், ஒரு வீணா போன நீதிபதி சொல்றான் மன்னிப்பு கேளுன்றான். அந்த கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட ஒரு பைத்தியக்காரன். கர்நாடகா முதலமைச்சர் சொல்றான் நீ ம மன்னிப்பு கேளுன்றான். அங்கே உள்ள அனைத்து கட்சிகளும் சொல்றான் கமலஹாசனே மன்னிப்பு கேளுன்றான். ஒன்றுமே சொல்லலை. அது தமிழ்நாடு கன்னடத்துக்கு த ஒரு நிமிஷம் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அதை தான் சொல்ல வரேன்.
இல்ல இல்ல அந்த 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 விடயத்துல அண்ணன் தான் ஆதரவு கொடுத்தாங்க. ஆ.
இவ்வளவு பெரிய எதிர்ப்பு ஒரு தாய்மொழிக்கு எதிராக, அந்த மொழி தானே விஜய்க்கு சோறு ஓட்டுச்சு, இந்த மொழி தானே நடிச்சீங்க.
ஆ. தன் தன் சொந்த துறையில இருக்கக்கூடியவருக்காக கூட ஆதரவு தெரிவிக்க.
ஆ அப்போ அதுக்காக கூட நீ ஆதரவு தெரிவிக்கலைன்னா உங்க நோக்கம் என்ன? வியாபாரம்.
ஆமா,
ஆமா, நான் இந்த இது நாளைக்கு இதே மாதிரி அவன் விஜய் படத்தை அவன் வெளியிட முடியாதுன்னு சொன்னாலும் அன்னைக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி களத்தில் நிற்கும். நாங்கள் விஜயாவோ விஜயுமோ விஜய், ஏன்னா நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, அண்ணன் வேல்முருகனுக்கும் சரி தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் சரி, இங்கே எதிரிகள் வந்து இங்கே தாய் தமிழ்நாட்டில் பிறந்த நம்மளே கிடையாதுங்க. இவங்களோட சண்டை போட வரலங்க. இங்கே வந்து ரெண்டு லட்சம் சாவு நடந்துருச்சு, இனப்படுகொலை நடந்துச்சு கண்ணுக்கு முன்னாடி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இங்கேருந்து. இங்கே அதே மாதிரி ஒவ்வொரு இந்த இன உரிமைகள் ஒன்றும் மறுக்கப்பட்டு மறுக்கப்பட்டு அடுத்த தலைமுறையே தமிழ்நாட்டுக்குள்ளேயே அகதியாக போகிற சூழல் உருவாயிடுச்சு.
உருவாயிடும்.
மொழி உரிமைகள் மொத்தமாக பறிக்கப்பட்டுருச்சு, கல்வி உரிமை நாசமாக போயிடுச்சு. இன்னைக்கு பூரா மார்வாடி மலையாளி வந்து உட்காந்துட்டான் எல்லாருமே. இங்கே இருக்க மாற்று மொழிக்காரன் திராவிடங்கிற பேரில் எல்லா பேரும் இங்கே வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டான். அவன் வட இந்தியர்கள் உள்ளே உட்காந்துட்டான். மா மார்வாடி கையில் மொத்த தொழிலும் போயிடுச்சு. அடுத்த தலை இன்னைக்கு இப்போ கொத்தனார்லேருந்து சித்தார்லேருந்து மளிகை கடை வேலை பார்க்குறேன், ஹோட்டலில் வேலை பார்க்குறவன், கடையில் முடிவெட்ட கடையில் இருக்கிறவன் முதற்கொண்டு பெயிண்டர் முதற்கொண்டு இன்னைக்கு அனைத்துலையுமே நீக்கமற நிறைஞ்சிருக்கான் வடநாட்டுக்காரன். நாளைக்கு நம்மளோட பெண் பிள்ளைகள் எதிர்காலத்தில் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சுனா நம்ம ஒரு பிள்ளைய பாதுகாப்பாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வர முடியுமான்னு தெரியாத சூழல் உருவாயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு பொண்ணு கட்ட ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்கு ராமநாதபுரம் நீதிமன்றத்தில் ஒரு விவாகரத்து வழக்கு நடக்குது. விவாகரத்து மாப்பிள்ளை யாருன்னு பார்த்தா பீகார்காரன், பொண்ணு யாருன்னு பார்த்தா ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பாலக்குடி.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்ப இங்க பொண்ணு எடுக்க ஆரம்பிச்சிட்டான். நான் இப்ப அவனுக்கு ரேஷன் கார்டு வந்துருச்சு, ஓட்டு வந்துருச்சு, எல்லாம் எழுபது கர்மாந்திரம் வந்துருச்சு. நாளைக்கு கவுன்சிலர் ஆயிடுவான், எம்எல்ஏ ஆயிடுவான், ஊராட்சி மன்ற தலைவர் ஆயிடுவான். இங்க நீ நக்கிட்டு தான் போகணும். இது நடந்துடக்கூடாதுன்றது தான் அண்ணன் வேல்முருகனோட கனவு. அதனால விஜய் எங்களுக்கு எதிரி கிடையாது, விஜய் நோக்கம் கிடையாது.
அப்ப அப்ப அண்ணன்
இதை புரிஞ்சுக்கணும்னு விஜயோட இந்த ரஷ்ய குஞ்சுகள் வந்து இதை புரிஞ்சுக்கணும்.
அப்ப அண்ணன் பேசுனதனுடைய வெளிப்பாடு இந்த கலாச்சார சீரழிவு, இந்த ஸ்ட்ரீட் கலாச்சாரங்கள் போன்ற இந்த பெண்களுடைய இந்த புதிய வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய கலாச்சாரங்கள்லாம் இந்த நம்ம தமிழ் கலாச்சார சீரழிவு ஏற்படுத்துங்கிறத ஆதங்கத்துல தான் இதை வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறத நம்ம உள்வாங்க
ஆமா ஆமா, அது கலாச்சார சீரழிவு அண்ணன் சொன்னது அதான். இந்த கலாச்சார சீரழிவு, இந்த இந்த பண்பாட்டு சி- சிதைவு, இது எல்லாமே என்ன செய்யும்னா எதிர்காலத்துல தமிழ் சமூகத்துல அனைத்தையும் மறைமா மடைமாற்றம் செஞ்சு மழுங்கடிக்க செஞ்சிடும். இதை நோக்கி போகும்போது நீ போராடவோ நீ உ- உரிமைகளை கேட்டு போறவோ தயங்க மாட்ட. ஒரு புள்ள தாயில்லா புள்ள அந்த வேடன் அவன் நிக்கிறான் களத்துல, நான் சுட்டு கொல்லப்பட்டாலும் படலாம், நான் அந்த மக்களுக்காக கடைசி வரைக்கும் நிப்பேன்டா, உறுதியா பாடுவேன்றான். அந்த மாதிரிலாம் அவங்களால சொல்ல முடியுமா? அப்படி ஒரு தலைமுறை உருவாகணும்னு அண்ணன் விரும்புறாரு.
விரும்புறாங்க விரும்புறாங்க.
ஆஹ் தமிழ்நாட்டுல
அதனுடைய அதனுடைய ஆதங்க வெளிப்பாடு தான் இந்த இப்ப இது மாதிரி இருக்கக்கூடாது என்று.
ஆ, ஆமா, இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது. ஆனா இதை போய் வந்து ரொம்ப அவதூறா அம்மா தமிழிசைலாம் தமிழிசைலாம் பேசலாமா? ஆத்தா நீங்க பேசலாமா? தமிழிசை மேல அண்ணன் பெரிய மரியாதை வச்சிருக்காரு.
அப்ப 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 நீங்க சொல்றத பார்த்தா அண்ணனுடைய வளர்ச்சி எப்ப எது கிடைக்கோ அதை பேசலாம் என்கின்ற எல்லாரும் காத்திருந்தாங்க.
ஏன்னா ஒரு நிமிஷம், இல்ல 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 அம்மா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஒண்ணு சொல்றேன். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மேல எல்லாரும் உருவ கேலி பண்ணுவாங்க அந்த அம்மாவை. அந்த அம்மா இன்னைக்கு தான் கவர்னர் ஆயிருந்துச்சு. இப்போ தெலுங்கானால கவர்னராக இருந்தாங்க, பாண்டிச்சேரியில் கவர்னராக இருந்தாங்க, இந்த மாதிரி இருந்தாங்க. அண்ணன் அஹ் குமரி அனந்தன் பொண்ணு, அவங்க மக, அஹ் அண்ணன் அண்ணன் ரொம்ப மரியாதை வச்சிருப்பாரு. எல்லாரும் உருவ கேலி செய்யும்போது ம், அஹ் இந்த ப- ப- பத்திரிகையில வந்து யாரோட சாப்பிடலாம் வந்து யாரோட சாப்பிட விரும்புறீங்கன்னு விகடன் குழுமத்தில் ஒன்று எடுப்பாங்க. இன்னைக்கு இருந்தால் நீங்கள் யார் யாரோட சாப்பிட விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி நாலு பேரை சொல்லுங்கன்னு சொன்னால் அம்மா தமிழிசையும் பதிவு பண்ணார் அண்ணன். ஏன்னா யார் யாரோட சாப்பிட விரும்புறீங்க, உட்காந்து சாப்பிட அவங்கள அங்கீகரிக்க நினைக்கிறீங்க, இல்லை அவங்களோட சாப்பிட்றீங்க. இப்போ தேசிய தலைவர் பிரபாகரன், நேதாஜி, இவங்களாம் அம்மா தமிழிசையும் சொல்லி சொன்னார். ஏன்னா இவ்வளவு உருவக்கேலி, இவ்வளவு இந்த என்ன நக்கல் நையாண்டிகளுக்கு மத்தியில் ஒரு பொம்பளையா ஒரு ஒரு மனுஷியா நின்று இன்னைக்கு ஒரு கட்சியோட ஒரு தலைவியாகி ஒரு கோரிக்கையை வச்சு இன்னைக்கு ஒரு ஆளுநராகி அந்த அம்மா வலிமையாக இருக்கிறாங்க. அதனால அந்த அம்மாவை நான் அவ்வளவு மரியாதை கொடுக்குறேன்னு அண்ணன் சொன்னார். ஆனால் இன்னைக்கு அந்த அம்மா சொல்லியிருக்கு, அது பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்லிட்டு போங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, அது தமிழகம் முழுக்க பேரெழுச்சியாக கட்சி வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அதில் நீங்கள் அது ப- அது வரக்கட்டும். ஆனால் இந்த அம்மா இது இந்த பேசுகிற தமிழிசை அம்மா, இந்த தமிழச்சிகள் எண்ணூறு தமிழச்சியை தாலி எடுத்திருக்கான் சிங்களவன், அதுக்கு என்ன சொல்லுமா, ஏதாவது பேசுமா? இங்கே இருக்க கற்பழிக்க தினசரி நடக்கிற கற்பழிகள் கற்பழிப்புகள் குறித்து பே- பேசுமா அந்த அம்மா? இங்கே நடக்கிற மற்ற இந்த ரெண்டு லட்சம் இந்த சாவு நடந்துச்சு அது குறித்து பேசுமா? ஈழப்படுகொலை மட்டுமே பேசல, பொதுவாகவே சொல்கிறோம்.
பொதுவா
பொள்ளாச்சி விவகாரத்தில் அன்னைக்கு அதிமுக அரசு இந்த காலத்தில் தான் நடந்துச்சு. அன்னைக்கு வந்து வ- தமிழிசை சவுந்தரராஜன் எங்கே போச்சு? அண்ணா விட்டுருண்ணா, வலிக்குதுண்ணா, என்னை இப்போ பட்டனை கலட்டாதண்ணா, சிப்பை கலட்டுறேன்னா நானே கலட்டுறேன், நான் அந்த குழந்தைய அழுதுச்சுல, அது குழந்தைய தான் நம்மளுக்கு. ஆனால் அந்த அதுக்கு தமிழிசையோட பதில் என்ன, பதிவு என்ன?
நீங்கள் சும்மா நீங்கள் திடீர்னு வந்து நீங்கள் உங்களோட ஒரு உங்களோட
ஒரு இல்ல ஒருவேளை பிஜேபி விஜய் ஆதரவா இருக்கலாம்.
அல்ல, அதான் தூ திரை தூதரனோட சொல்ல வந்தேன். அது அவங்க இருக்கலாம் மறைமுக கூட்டணி. எங்க நான் தான் சொல்லலைங்க, விஜய் நல்லா இருந்தால் மகிழ்ச்சிங்க. ஆனால் வியாபாரத்துக்காக மட்டுமே இந்த இந்த அரசியலை பண்ணணும், நான் வந்தோன்னே முதலமைச்சராக வந்துடுவேன், ஆட்சியை பிடிச்சிருவேன் அப்படின்ற அடிப்படையில் வர்றவங்க வந்து அவங்க வந்து அதிகார வர்க்கத்துக்கு கங்காணியாக தான் இருக்க முடியும். கங்காணி வேலையை தான் அவர் ஐயா செய்கிறாரு. அதை அவங்க பயன்படுத்துகிறாங்க அதிகார வர்க்கம். அவரை நான் அவங்கள நம்பி வீணாக போயிடக்கூடாது. இவரை நம்பி எதிர்கால த தலைமுறையாக நம்பிக்கையாக இருக்கிற நாளைய தமிழ்நாட்டு அரசியலோட சக்தியாக எதிர்காலத்தில் இருக்க போகிற இன்றைக்கி இளைய தலைமுறை பிள்ளைகள், இன்றைக்கி இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு பசங்க, இவங்கெல்லாம் வந்து நாளைக்கு இன உணர்வோட, மான உணர்வோட, மொழி உணர்வோட இந்த இந்த வேலைவாய்ப்பு உள்ளிட்ட எதையுமே விட்டு கொடுத்துடாம அடுத்த கட்டத்துக்கு ந நகரணும். அதை அவர் நகர்த்தினாருன்னா மகிழ்ச்சி. அப்போ நகர்த்தலன்றது தான் அண்ணன் வேல்முருகன் அவர்களோட விருப்பம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இறுதியாக இப்ப நம்ம கடந்த காலங்களாக பார்த்துக்கிட்டு வரோம், இவ்வளோ ஒரு அரசியல் சூழல் இந்த ரசிக மோகங்கள் இருந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி தினந்தோறும் நிறைய இளைஞர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு முகநூல் பக்கங்கள்ல செய்திகள்ல நம்ம பார்க்கிறோம். இப்படி வரக்கூடிய இளைஞர்களுக்கும் இல்லை மேலும் இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியை நோக்கி இளைஞர்கள் வர வேண்டும் என்பதற்கும் எதற்காக வர வேண்டும், ஏன் அண்ணன் வேல்முருகன் பின்னால் இவர்கள் எல்லாம் நிற்க வேண்டும், இந்த தமிழ் சமூகத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு
அது இது ஒன்றே ஒன்று தான். இன்றைக்கி கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கணும்னா இன்றைக்கி ஒட்டுமொத்த சென்னை தலைநகர் சென்னையும் மற்றவன்ட்ட போயிடுச்சு. இன்றைக்கி இருக்கிற எல்லா பக்கமும் உரிமைகள்லாம் போயிடுச்சு. அது நிறைய ஏற்கனவே பதிவு பண்ணேன். இந்த மாதிரி உரிமைகள், இழந்த உரிமைகளை பாதுகாக்கணும், இருக்கிற உரிமைகளை பாதுகாக்கணும், இழந்த உரிமைகளை மீட்டு எடுக்கணும். அது ஏனைய மீனவர் பிரச்சனைகளை தொடங்கி இங்கே இருக்கிற கனிம வள கொள்ளைகளை தொடங்கி இங்கே இருக்கிற ஏனைய வேலை வாய்ப்பு, தமிழக வேலை தமிழருக்கு உள்ளிட்ட பிரச்சனை, இங்கே இருக்கிற அனைத்து பிரச்சனைகளிலிருந்து மீள இந்த தமிழ் சமூகத்தின் எதிர்கால தலைமுறை நல்லா வாழ, குறைஞ்சபட்சம் அந்த மொழி அழிஞ்சா இனம் அழிஞ்சிடுங்கிறது மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சமஸ்கிருதத்தை வளர்த்து ஒட்டுமொத்தமாக சமஸ்கிருதம் தான் இங்கே எல்லாமே, சமஸ்கிருதத்திலிருந்து தான் இந்திய மொழிகள் பிறந்ததுன்னு சொல்லும்போது வாய் திறக்காத அந்த கன்னட பரதேசி பயில அந்த அந்த மொழி வெறி பிடித்த முட்டாள்கள் தான் சொல்லணும். அவன் கன்னடத்துக்கு கூட உண்மையானவனா எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட சூழலாக இருக்கும்போது இந்த எந்த சூழல்லையுமே இந்த தமிழ் சமூகம் தன்னோட உரிமையை இழந்துடாம வாழ்வுரிமையை மீட்டெடுக்க எதிர்காலத்தில் தமிழ் பிள்ளைகள் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரா, ஐபிஎஸ் ஆஃபீஸரா, இங்கே உள்ள மருத்துவராக, இங்கே வழக்கறிஞர்களாக, அந்த அரசு பணிகளாக இருக்கட்டும், இந்த தாசில்தார் உள்ளிட்ட எல்லா ப பணிகளையும் தமிழர்களையும் நீக்கமற நிறைஞ்சி தமிழ் சமூகம் எதிர்காலத்தில் ஒரு வளமிக்க சமூகமாக, அது வந்து யாதும் ஊரே யாவரும் யாவரும் கேளீர்னு இப்போ கணியன் பூங்குன்றனார் பாடினது மாதிரி அந்த பாட்டை பாடின ஒரு காரணத்துக்காகவே நாதியத்தை தெருவில் நிப்பாட்டி நம்மளை ஒரு மாய போ போதையிலே வச்சு, அது சினிமா உள்ளிட்ட போதைகளை வச்சு, இல்லைன்னா ஒரு பிள்ளைய பேசுவானா அண்ணன் வேல்முருகன் எதுக்கு பேசுகிறாருன்னு ஒரு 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 தகப்பன் ஸ்தானத்துலேருந்து பேசுகிறாரு, ஒரு அண்ணன் ஸ்தானத்துலேருந்து பேசுகிறாரு. அது உனக்கு அந்த அக்கறை இருந்துச்சுன்னா அவர் ஏன் பேசுகிறாரு, நம்ம அக்கா தங்கச்சி நம்ம மக போய் கட்டி பிடிச்சா நம்ம ஏற்றுக்குருவோமான்ற நினப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் இதை செய்ய மாட்டீங்க. இதே நினப்பு அந்த பிள்ளை என்ன செய்யும்? அப்போ அப்போ அந்த எதிர்கால தலைமுறை இப்படிலாம் போயிடக்கூடாது, நல்லா இருக்கணும், இந்த மீட்டெடுக்கணும். அந்த அதான் நம்ம நம்ம கட்சி பேர்லேயே இருக்க தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு. இந்த வாழ்வுரிமை சிக்கல் அனைத்தையும் கலைந்து அந்த அதில் அந்த வாழ்வுரிமையை மீட்டெடுக்க, தமிழ் சமூகத்தின் நலனை காக்க திரளாக திரண்டு வந்துக்கிட்டு இருக்கு தமிழ் சமூகத்தோட இளைஞர் கூட்டம். தமிழகம் முழுக்க அண்ணன் பின்னாடி அணிதிரள்றாங்க. அது அது அரசாங்கத்துக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும். அது வேணா பெரிய அந்த அந்த மாஸ் விடுவாங்க. இந்த விஜயை பேசிட்டோம்னு சொல்லி அந்த ஒன்னே முக்கால் நேரம் பேசணும் பண்ண பேசுன அந்த தொலைக்காட்சி, அதை போட்ட தொலைக்காட்சி தினசரி கட்சியில் அண்ணன் வேல்முருகன் தலைமையில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இணைஞ்சுக்கிட்டே இருக்கான்றதை போடலை. சரி, இப்படியாச்சும் போட்டாங்களே.
அப்படி
அதனால் அது அதுக்காக தமிழ் சமூகத்தின் நலனை காக்க, எதிர்காலத்தில் தமிழ் சமூகத்தின் நலன் பெற அண்ணனோட வரப்புயர் அந்த சொல்லுவாங்களே, வரப்புயர நெடுமணி சொல்லி, அது மாதிரி அண்ணன் வளர வளர இந்த தமிழ் சமூகத்தின் நலனும் வளரும். தமிழக வாழ்வு கட்சி வளர வளர தமிழக தமிழர்களுக்கான கை கரங்கள் ஓங்கும் அப்படிங்கிறத சொல்லி
ம- மகிழ்ச்சி ஐயா. கட்டாயமாக இந்த நாற்பது ஆண்டுகளா ஆண்டு காலமாக அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய போராட்டங்கள், அவர்களுடைய கள பிரச்சனைகள், இன்று அண்ணனுடைய கட்சிக்கு வரக்கூடிய பெரிய இளைஞர் கூட்டங்கள் அனைவரும் மிகப்பெரிய தமிழ் சமூகத்தை நேசிக்க நேசிக்கக்கூடிய ஒரு போராட்ட குணம் கொண்ட இளைஞர்களாக இருக்கிறாங்க. மேலும் மேலும் கட்சி வளர்ந்து இன்னும் பல அஹ், செயல்களை செய்து இந்த தமிழ் சமூகத்திற்காக களத்தில் நிற்க எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு Prabhakaran Kalaikkoodam நீண்ட நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, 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 மகிழ்ச்சி.
நன்றி.